சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஸ்ரீ ரமண மகரிஷி. அன்று ஆருத்ரா தரிசனம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வருடம் டிசம்பர் முப்பதாம் நாள் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் திருச்சுழி என்னும் கிராமத்துக்கு அருகில் சுந்தரம் ஐயர் அழகம்மை தம்பதியினருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தவர் இவர். இளமையில் இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் வெங்கடராமன். இவருடைய ஆரம்ப பள்ளி திருச்சுழி மேல ரத வீதி சேதுபதி தொடக்கப்பள்ளி, திண்டுக்கல் முனிசிபல் பள்ளிக்கூடம். மேல் படிப்பு Madurai Scots middle school, American mission பள்ளிக்கூடம். படிப்பை விட விளையாட்டில் ஆர்வம் மிக்க ரமணர் மிக சிறந்த கால்பந்தாட்ட வீரர், நீச்சல் வீரர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் நவம்பரில் திருவண்ணாமலையிலிருந்து வந்திருந்த தன் உறவினரை கண்ட நாள் முதலாக இவர் மனம் பக்தியில் ஆழ்ந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் நடந்த அந்த சம்பவம் இவருக்குள் நான் யார் என்கிற ஞான ஆத்ம விசாரத்தை அறிய வைத்தது. மதுரை சொக்கப்ப நாயக்கர் தெரு பதினொன்னாம் எண்ணில் உள்ள இவருடைய சித்தப்பா சுப்பையர் வீட்டு மாடியில் இருந்தபோது அங்கு நடந்தது அந்த சம்பவம். திடீரென்று இவரது உடலில் இருந்து உயிர் பிரியும் காட்சியை இவரால் நிதர்சனமாக பார்க்க முடிந்தது. முதலில் கால்கள், பின்னர் தொடைகள், மார்பு, கழுத்து என ஒவ்வொரு உறுப்பும் கொஞ்சம் கொஞ்சமாய் இறந்து கொண்டே வந்ததை சாட்சியாக பார்த்தார். சிறிதும் அச்சம் இல்லாமல் தனக்குள் அந்த மரணம் நிகழ அனுமதித்ததுதான் அந்த இளைஞன். உடலை விட்டு உயிர் பிரிந்ததும் சற்று தள்ளி நின்று அங்கே நடக்கும் நிகழ்ச்சிகளை பார்த்தவருக்குள் தான் யார் என்கின்ற ஆத்ம விசாரணை நடந்தது. அங்கே இறந்து கிடப்பது வெங்கடராமன் என்றால் உடலை விட்டு போனது ஏது? இவரது உடலை விட்டு போனது உயிர் என்றால் இங்கு கிடப்பது யார்? ஆன்மபூர்வமாக இதை அறிய முயன்றவருக்கு மனதில் பளிச்சென்று தோன்றியது இந்த உண்மை.
இந்த உடல் அழிந்தாலும் தான் என்கின்ற அழியாத இந்த உணர்வுதான் இந்த ஆத்மா என்கின்ற உண்மை அவருக்குள் எழுந்தபோது மிக பெரும் ஞானியாக மலர்ந்தார். மரணத்தை அனுபவித்த அரண்மனை நேரத்தில் அவருக்குள் இருந்த மரண பயம் அகன்றது. மரணத்தை நேரில் கண்டு தெளிந்த இம்மகானை கண்டுணர்ந்த இந்த உலகம் அவரது அற்புத ஆன்மீக சக்தியை கண்டு வியந்தது. ஆன்மீகத்தில் ஏற்பட்ட நாட்டத்தின் காரணமாக மனம் தியானத்தில் ஈடுபட்டது. படிப்பில் கவனம் குறைந்தது. இதை கண்டு வீட்டினர் இவரை கோபித்து கொள்ளவே வீட்டை விட்டு வெளியேறிய வெங்கடராமன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தார். இந்த வெங்கடராமனே பின்னாளில் ரமண மகரிஷி என்று அனைவராலும் அறியப்பட்டார். நேரே திருவண்ணாமலை வந்தவர் அண்ணாமலையாரை தரிசித்துவிட்டு தலையை மழுங்க மழித்து மொட்டை அடித்து கொண்டு பூணலை கழற்றி வீசினார். கோவிலில் இருந்து ஆயிரம் கால் மண்டபத்தில் பாதாள லிங்கம் இருக்கும் இடத்தில் அமர்ந்து தவம் இருக்க தொடங்கினார். பசி எடுத்தால் மௌனமாக ஊருக்குள் சென்று பிச்சை வாங்கி ஒரே ஒரு பிடி உண்பார். திரும்பவும் தவம். பாதாள லிங்கத்தில் ஜந்துக்கள் எறும்புகளும் பூச்சிகளும் கடித்தன. குறும்புக்கார சிறுவர்களின் தொல்லை வேறு. தொல்லை கொடுத்தவர்களிடம் இருந்து இவரை வெளியேற்றி உடல் நலிவடைந்த நிலையிலிருந்தவரை காத்து இடம் மாற்றி அமர வைத்தார் மகான் சேஷாத்ரி. பக்தர்களுக்கும் வெளி உலகத்திற்கும் இவரை அறிமுகப்படுத்தியவர் அவரே. தவம் செய்த பல்வேறு இடங்களிலும் இடைஞ்சல்கள் ஏற்பட்டதால் அங்கிருந்து கிளம்பி தெய்வசிகாமணி தேசிகரின் ஜீவசமாதி இருக்கும் இடம் வந்தார். வேட்டவலம் சாலையில் ஆதி குருமூர்த்தம் என்று அழைக்கப்பட்ட அடர்ந்த மாந்தோப்பில் அமர்ந்து கடுந்தவத்தில் ஆழ்ந்தார். காவியக்கண்ட கணபதி முனிவர், பழனிசாமி ஆகியோரால் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். உடல் நலம் பாதிப்பு காரணமாக இவரிடம் வந்து சேர்ந்த இவரது தாயார் இவருடன் கந்தாசிரமத்தில் தங்கி பக்தர்களுக்கு உணவு சமைத்து வழங்கி வந்தார். சந்நியாசம் வாங்கிய சில நாட்களில் அழகம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் பத்தொம்போதாம் நாள் இரவு எட்டு மணிக்கு மறைந்தார். தம் தாயாருக்கு சமாதி அமைத்து அவ்விடத்தில் ஆலயம் அமைத்தார் இவர். அது மாத்ருபூதேஸ்வரர் ஆலயம் என்று அழைக்கப்பட்டது.
இவரது தாயாரின் சமாதி உள்ள இடம் இன்று ரமணாசிரமமாக திகழ்கிறது. இவரது ஆசிரமத்தில் இவர் மயில், குரங்கு, நாய்கள் ஆகியவற்றை பராமரித்து வந்தார். அனைத்து உயிர்களிடமும் அன்புடன் இருந்தார். அனைத்தும் அருள் பெற்றன அங்கே. இவரிடம் அன்பாய் பழகிய லக்ஷ்மி என்னும் பசுவிற்கு, இவருக்கு காவலாக இருந்த நாய்க்கும் அடுத்தடுத்து சமாதி காணப்படுகிறது. அடிக்கடி கந்தாசிரமத்திலிருந்து தன் தாயார் சமாதிக்கு வந்தவர் பின்னர் அங்கேயே வாசம் செய்தார். பக்தர்கள் கூட்டம் பெருகியது. நயன தீட்சை, அன்பு, ஆத்ம விசாரம் இவைகள் மூலம் பிரபலமான ரமணரின் புகழ் உலகமெங்கிலும் ஓங்கியது. அயல் நாட்டாரின் வருகை அதிகரித்தது. அங்கே ரமணரை பற்றி பல இலக்கியங்களும் ஆன்மீக நூல்களும் எழுந்தன. திருவண்ணாமலையை பற்றி அநேக ரகசியங்களை, அனுபவங்களை முதன் முதலில் எல்லோருக்கும் எடுத்து சொன்னவர் பகவான் ரமணர்தான். அவைகள் இன்றும் ஆன்மீக பூர்வமாகவும் விஞ்ஞான பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படியாக ஐம்பது ஆண்டுகளாக திருவண்ணாமலையில் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து வந்த பகவான் ரமணர் புற்றுநோய்க்கு ஆளானார். விளைவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை தமிழ் வருட பிறப்பன்று அந்த ஆன்மீக தீபம் அண்ணாமலை ஜோதியில் ஐக்கியமாகியது. சுவாமிகள் பரிபூர்ண நிலை அடைந்தார். ரமணாசிரமத்திலேயே அவர் சமாதி அமைக்கப்பட்டது. திருவண்ணாமலைக்கு தென்புறம் அமைந்துள்ள செங்கம் சாலையில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது ரமணாசிரமம். அங்கே முதலில் காணப்படுவது ரமணரின் தாய் அழகம்மையின் சமாதி ஆலயம். அதனை அடுத்து அமைந்திருப்பது ரமணரின் சமாதியும் மிக பிரம்மாண்டமான தியான மண்டபமும். தியானம், தவம், யோகம் புரிபவர்கள் இந்த தியான மண்டபத்திற்குள் சென்று அமரும்போது அந்த இடத்தின் தெய்வீக அதிர்வலைகள், சாநித்தியம் அனைத்துமே அவர்களுக்கு புரியும். அனைவரின் நெஞ்சங்களிலும் நீங்காத நிம்மதியை நீக்கமர வாரி வழங்கி கொண்டிருக்கிறது அந்த தியான மண்டபம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.